அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்பிக்கை தான் வாழ்க்கை, ஆனால் யாரை நம்புவது என்று தெரியவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு கவிதையில் உள்ள ஒரு தலைப்பை சொல்லிட்டு, அப்படின்னா நம்பிக்கை தான் வாழ்க்கை, யாரை நம்புவதென்றே தெரியவில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டியும் பரவாயில்லை, மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம பேசுகிற விஷயங்கள் வந்து மற்றவங்களுக்கு வந்து போய் சேரும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம கதைக்க வந்திருக்கோம். உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம எவ்வளோ நாள் நம்ம கிருஷ்ணா தம்பிக்காக குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஒரு நல்ல மனிதனுக்காக குரல் கொடுத்தது அப்படிங்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். அது இல்லாமல் இன்னுமே வந்து ஒவ்வொரு நாளும் என்னென்ன நடக்குது, இந்த இலங்கையில் என்ன நடக்குது, வெளி உலகத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து நம்ம சேனல் ஊடாக எல்லாத்துக்கும் சொல்ல போகிறோம். அப்போ அதுக்கும் நீங்கள் வந்து கட்டாயம் சப்போர்ட் பண்ணி எங்களை வந்து ஊக்குவிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டியும் பரவாயில்ல, கட்டாயம் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் மற்றவங்கள போயிட்டு வந்து கட்டாயம் சேரும். அப்போ அதனால் இன்றைக்கி என்னத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சிறுவர்கள் வந்து வீணாக போகிறாங்க. இப்போ வர்ற பெண் பிள்ளைகளாக இருக்கட்டும், ஆண் பிள்ளைகளாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து இப்போ வந்து ரொம்பவே என்ன சொல் மோசமடைகிறாங்க. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு ட்ரக்ஸ் ட்ரக்ஸ் அப்படின்னா போதைப்பொருள், போதைப் பொருட்கு வந்து அடிமை ஆகிட்டாங்க. இப்போ அதனால வந்து எல்லாமே இல்லை, ஒரு சிலர் தான். ஒரு சில போ பிள்ளைங்க வந்து நல்லாவும் இருக்காங்க, ஒரு சிலர் தான் அந்த அதுக்கு வந்து அடிமையாகி அவங்களையே அவங்க வந்து அழிச்சிக்கிற மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு கெட்ட பேரை வந்து அவங்களே அவங்களுக்கு ஏற்படுத்திக்கிறாங்க. அப்படித்தான் இப்போ ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. பார்த்தீங்கன்னா எங்கன்னு கேட்டிங்கன்னா, அட்டன் மலையகத்து பக்கம், நம்ம வந்து மலையகம், அதனால் இதெல்லாம் நம்ம வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். இதை நீங்கள் பார்க்குறது இல்லாமல் மற்றவங்களுக்கும் கட்டாயம் கொண்டு போயிட்டு ஷேர் பண்ணுங்கள். ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு நல்ல ஒரு சமூகத்துக்கு சமூகத்துக்கு குரல் கொடுக்கணும், இந்த மாதிரி அநியாயங்கள் எல்லாம் நம்ம தட்டி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல மனசோடு தான் நாங்கள் வந்து இந்த இதை வந்து செய்கிறோம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அட்டனில் வந்து அட்டன் அப்படின்னாவே எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அங்கே வந்து ஒரு போடேஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் ஒன்று இருக்குது, கிராமம். அந்த கிராமத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு இருபத்தி நாலு வயது ஒரு பொடியன் இளைஞன், அந்த பொடியன் வந்து ஒரு எழுபத்தி மூணு வயசு மூதாட்டி அப்படின்னா பாட்டி விட்டு பாட்டி தான். இப்போ நம்மளுக்கெல்லாம் எடுத்துக்க போனீங்கன்னா அம்மா விட்டு அம்மா அப்படின்னா ஒரு அம்மம்மா அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டி மூதாட்டி. அப்போ அந்த அம்மாவை வந்து ஒரு பாலியல் வன் வன்கொடுமைக்கு வந்து அந்த இளைஞன் வந்து ஆளாக்கியிருக்காரு. எதனால அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த ட்ரக்ஸ், இந்த போதைப் பொருளை வந்து அவர் வந்து சாப்பிட்டு இந்த நடத்தையில் வந்து அவர் ஈடுபட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த வீடியோவும் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த வீடியோவையும் போட்டு விட்றோம், கட்டாயம் பாருங்கள். பார்த்துட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டால் இப்போ வந்து எல்லாத்துக்குமே நல்லா தெரியும், எலெக்ஷன் நேரம் அப்படின்னா ஓட்டு ஓட்டு போடுற டைம் எல்லாமே ஊருங்களுக்கு வந்து போவாங்க. இந்த எம்பி இருப்பாங்க தானே, அந்தந்த கிராமத்துக்கு ஒவ்வொரு எம்பி ரெண்டு எம்பி அப்படி இருப்பாங்க. அவங்க வந்து ஓட்டு கேட்டுட்டு போவாங்க. இந்த நேரம் அவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, முந்த அந்த போதை பொருளுக்கு வந்து அடிமையான இளைஞனை வந்து இப்போ கைது செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னன்னு தெரியல. அது பற்றின வீடியோ நமக்கு கிடைச்சா கட்டாயம் உங்களோட நாங்கள் ஷேர் பண்ணிக்குவோம். இப்போ அந்த எம்பி மாதிரிலாம் வந்து நம்ம ஊருங்களுக்கு போவாங்க, சரிங்களா? அங்கே போயிட்டு என்ன சொல்லுவாங்க, ஒரு பொய்யான ஒரு வாக்குறுதியை வந்து மக்களுக்கு வந்து கொடுத்துட்டு வருவாங்க. ஏன்னு கேட்டால் மலையகத்தில் வந்து பிறந்து வளர்ந்த எங்களுக்கு தான் அந்த மலையகத்தை பற்றி தெரியும். அப்போ அங்கே போயிட்டு என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாத்துக்கும் தெரிஞ்சால் கட்டாயம் அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒன்றுமே யோசிக்காதீங்க, நாங்கள் இதை மலையகத்து பக்கம் இருந்து எல்லாமே இல்லாமல் ஆக்குறோம் அப்படின்னு சொல்லி கட்டாயம் அங்கே போகிற அந்த எம்பிமார் வந்து சொல்லுவாங்க. ஆனால் ஒரு பொய்யான வாக்குறுதியை தான் அவங்க வந்து மக்களுக்கு வந்து கொடுத்துட்டு வருவாங்க. அதையும் எங்கள் மக்கள் வந்து நம்பி வந்து அவங்களுக்கு வாக்களிப்பாங்க. ஆனால் இந்த வா இதை வந்து நாங்கள் எம்பி எங்கள் எங்களை நம்பி வந்து ஓட்டு கேட்குற எம்பிமாருங்கக்கிட்ட வந்து இதை நாங்கள் வந்து சொல்லலை. இதை வந்து நாங்கள் வந்து கௌரவத்துக்குரிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவங்கக்கிட்ட தான் நம்ம வந்து இதை இந்த மாதிரியான ஒரு சம்பவங்களை வந்து முறைப்பாடு செய்கிறதாக இருக்கோம். அப்போ அதனால இந்த வீடியோவை வந்து இந்த கௌரவத்துக்குரிய ஜனாதிபதி ஐயா அனுரகுமார திசாநாயக்க அவங்க வந்து பார்க்க வரைக்கும் நீங்கள் வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டால் அவர் அந்த மலையகத்து பக்கம் வந்து நிறையாவே இப்போ அந்த ட்ரக்ஸ் அப்படிங்கிறது ஒன்று வந்து உருவாகியிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்கிறாங்க. அப்போ அதனால் இப்போ வந்து நம்ம கௌரவத்துக்குரிய ஜனாதிபதி அவர் காதுக்கு போயிட்டு விழுந்து கட்டாயம் இதுக்கான ஒரு நடவடிக்கை அப்படின்னு சொன்னால் இதுக்கான ஒரு குழுவை வந்து அவர் நிரூபித்து அதை இல்லாமாக்கலாம். இல்லாட்டி அவருக்கு தெரிஞ்ச ஒரு வழிமுறைப்படி இதை வந்து இல்லாமாக்கலாம். ஆனால் எல்லோரும் இந்த எலெக்ஷன் டைமில் வந்து சொல்கிற ஒரே வார்த்தை, நாங்கள் இந்த போதைப் பொருளை வந்து இலங்கையில் இல்லாமையே ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லித்தான் நிறைய பேர் இதை வந்து பேசுவாங்க. கடைசியாக அவங்க ஓட்டை வாங்கிட்டு எஸ்கேப் ஓடி போயிடுவாங்க. அவங்கவுங்க பதவிக்கும் பட்டத்துக்கும் தான் இங்கே வந்து நம்ம மக்களுக்கு வந்து ஒரு பொய்யான ஒரு வாக்குறுதியை வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. அப்போ அதனால் ஜனாதிபதி ஐயா வந்து இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இதுக்கான ஒரு குழுவை வந்து உருவாக்கி அதை வந்து இல்லாமையே ஆக்குமாறு இந்த மலையகத்தில் வாழ்கிற ஒரு பெண்ணாகவும் மலையக மக்களுக்கு குரல் கொடுக்குற ஒருத்தியாகவும் உங்கள்கிட்ட வந்து நான் கேட்டுக்கிறதுல ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். அப்போ அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த இப்போ கிட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காதலனும் காதலியும் இறந்து போயிட்டாங்க யாழ்ப்பாணத்தில், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ அதை வந்து அவங்க அம்மா வந்து அவங்க அம்மாவும் அப்பாவும் அவ்வளோ கவலையாக பேசுகிறாங்க. எங்கள் மகனை வந்து கொன்னுட்டாங்க, அவர் வந்து தற்கொலை செய்ய மாட்டார், அவருக்கு வந்து நீச்சல் தெரியும், அவர் அப்படியே ஒரு ஆழமான ஒரு கடல்லையே அவர் நீந்தி வருவார், இந்த ஒரு சாதாரணமான ஒரு தாமரை தெப்ப குளத்துலேருந்து வரமாட்டாரா, எங்கள் மகனை வந்து ஒரு சதி செஞ்சிட்டாங்க, இவருக்கான நீதியை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் கதைக்கிறாங்க. அந்த தம்பி அந்த பொ இறந்து போன அந்த தம்பி விட்டு அம்மா அம்மாவும் அப்பாவும் கட்டாயம் இனி வரும் ஜென்ரேஷனில் வந்து இப்படியான முடிவுகளையெல்லாம் யாரும் எடுக்காதீங்க. சம்டைம் அவரே எடுத்திருக்கலாம், இல்லை அவரே ஒருத்தவங்க வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கலாம். அவங்க வந்து கட்டாயம் வந்து இதை இந்த மாதிரி ஒரு விஷயங்களையெல்லாம் தவிர்த்துக்கணும். ஏன்னு கேட்டால் உண்மையான காதலி உண்மையான காதலன் அப்படின்லாம் யாருமே சொல்லி அவங்கள வந்து உற்சாகப்படுத்தாமல் இனி வர்ற பிள்ளைகளுக்கு வந்து ஒரு அட்வைஸ் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டால் இது வந்து இது வந்து இது வந்து இந்த ட்ரக்ஸ் போதைப் பொருள்கள் வந்து அதுக்கு வந்து அடிமையாக்கி எல்லாத்தையும் வந்து தப்பா தப்பான ஒரு வழிமுறையில் தான் எல்லாம் எடுத்துகிட்டு போகுது. அப்படியே அந்த தம்பியை யாரும் கொன்றிருந்தாலும் அவங்களும் ஒரு ஏதோ ஒரு போதைப் பொருளை வந்து சாப்பிட்டு தான் அவங்க வந்து செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். அப்போ அதனால் இப்போ அதனால் ஒரு சிலர் வந்து இந்த மாதிரியெல்லாம் தப்பான முடிவுகளெல்லாம் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு எல்லா அந்த இப்போ இருக்கிற பிள்ளைங்களா இருக்கட்டும், இப்போ எல்லா கையிலையும் ஃபோன் வச்சுருக்காங்க. இப்போ அதனால் இந்த வீடியோவை வந்து பார்க்குற யாராக இருந்தாலும் அப்படியான முடிவுகளுக்கெல்லாம் போகாதீங்க. அந்த காலத்தில் பாருங்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்கன்னு சொல்லி, இந்த காலத்தில் எடுத்தோன்னே ஒரு தற்கொலை அப்படிங்கிறது வந்து ஒரு சும்மா சாதாரண ஒரு விஷயமா வந்து மாறிடுச்சு. அப்போ அதனால் அந்த மாதிரி முடிவுக்கு வந்து யாரும் போகாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வை விழிப்புணர்வாக நான் உங்கள்கிட்ட வந்து இதை சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ இது தான். மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அந்த அட்டன் போடேஸில் நடந்த அந்த இருபத்தி நாலு வயது பொடியை வந்து இந்த எழுபத்தி மூணு வயது மூதாட்டியை வந்து பாலியல் வன்பு வன்முறைக்கு வந்து ஈடாக்கியிருக்காங்க. அப்போ அதுக்கான ஒரு போராட்டத்தை வந்து அந்த மக்கள் வந்து செய்கிறாங்க. அப்போ அந்த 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 வீடியோ வந்து இதோடு நான் இணைக்கிறேன். கட்டாயம் அந்த வீடியோ பார்த்துட்டு எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.
அதே மாதிரி சொல்லுங்க, இன்னைக்கு வந்து இப்ப இன்னையில தான் லேடிஸ் ஒரு ஆள் சிங்களம் லேடிஸ் யார் சிங்களம் பேசுவாங்க? அதான் மலையில விட்டு கலட்டுறீங்க.
பெரியவரா அனுப்பினா நம்ம பக்கம் நான் சொன்னா கேட்பாங்க.
பயப்படுறீங்களா?
அதே மாதிரி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து இப்ப இன்னையில இருந்து நான்
என்னன்னு கேட்டா சார், எங்களோட ஊர்ல தொடர்ந்து போதைப் பொருள் வந்து யூஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. யூஸ் பண்ணாலும் என்னன்னு கேட்டா இப்ப சரியா தெரியல, யார் கொண்டு வாரா, ஊருக்கு யார் கொண்டு வாரா, யார் அதை பாவிக்கிறான்னு எங்களுக்கு சரியான முறையில தெரியல. இந்த பிரச்சனைக்கு அப்புறம் யார் பா கொண்டு வந்தாங்கிற விஷயம் தெரிஞ்சாலுமே அவர் தான் செஞ்சாரா அப்படிங்கிற ஒரு சரியான தகவல் வந்து எங்களுக்கு தெரியல. அப்ப நாங்க ஆர்ப்பாட்டம் செய்யற நேரம் போலீஸால வந்து அதுக்கான தகவலை வந்து சரியான தகவலை எங்களுக்கு தந்தாங்க. இவர் சொன்னாரு, இதுக்கு தொடர்ந்து அவங்களும் முயற்சி செஞ்சு அந்த குற்றவாளிகளை வந்து பிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால நாங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை இதோட கைது செய்ய இந்த விடுத்து.
කරන කට්ටිය.
අපි දැන් මේ four days වත්ත four days four days වත්ත ඩ්‍රග්ස් යූස් කරලා දැන් මේ ඉන්න යූත් කට්ටිය ඔක්කොම පාවිච්චි කරලා දැන් සිද්ධ වෙලා තින්නේ හැත්තෑ හතර වයස එක්කන රේප් කරලා තියෙනවා. ඒ සිද්ධිය අපි හරියට දැනගන්න කොහොමද වෙලා තියෙන්නේ, මොනවද වෙලා තියෙන්නේ ඔක්කොම දැනගන්න තමයි අපි මෙතන උද්ඝෝෂණයක් කරන්නේ. ඒක අපි ඇවිල්ලා දැන් පොලිස් මහත්තයා ආවා. එයා කිව්වා මෙහෙම මෙහෙම සිද්ධ වෙලා තියෙනවා. අපි ඒ කියන්නේ අරස් කරලා තියෙනවා. එහෙම එහෙම ඉඳ අපි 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 කියන්නේ මිනිස්සු අපි ඔක්කොම එකතු කරලා කියන්නේ කොයි වත්ත වුණත් කමන්නේ මේ වගේ සිද්ධි වලට අපි ඉඩ දෙන්න හොඳ නැහැ. ඩ්‍රග්ස් යූස් කරන්න කට්ටිය, ඩ්‍රග්ස් විකුණන කට්ටිය ඔක්කොම අරස් කරන්න ඕනේ, නැත්නම් ගාන්න ඕනේ. අපි ඔක්කොම එකතු වෙලා මේ වගේ වත්තු වල මේ වගේ වැඩවල කරන්න නැතුව අපි බලා ගන්න ඕනේ කියලා අපි ස්ථිර කියනවා.